Thaiveedu ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம். வெயிலும் மின்சக்தியும். எழுதி வாசிப்பவர் வேதநாயகம் தபேந்திரன். வெயிலை ஒரு முதலீடாக கருதி முதலீடு செய்யும் முயற்சியாளர்கள் பலர் இலங்கையில் உருவாகி வருகின்றனர். அதாவது சூரிய சக்தி மூலமாக மின்சாரத்தை உற்பத்தி செய்து அரசாங்கத்திற்கு வழங்கும் முயற்சியாளர்களை அரசாங்கம் நாடெங்கும் ஊக்குவித்து வருகின்றது. யார் என்ன சொன்னாலும் இலங்கை திருநாடு ஏதோ ஒரு வகையில் முன்னேறிக் கொண்டுதான் இருக்கின்றது. மலிவான விலையில் போதுமான அளவு மின்சாரம் கிடைக்கும் போதுதான் நாடு முன்னேற்றம் அடையும். இலங்கையில் மின்சார உற்பத்தியானது தற்போது பின்வரும் வழிகளில் இடம்பெறுகின்றது. மழை மூலமாக பெறப்படும் நீரை பயன்படுத்தி நீர் மின்சாரம், எரிபொருளை உபயோகித்து பெறப்படும் அனல் மின்சாரம், காற்றை பயன்படுத்தி காற்றாலை மூலமாக உருவாகும் மின்சாரம், புத்தள நுரைச்சோலையில் உற்பத்தியாகும் அனல் மின்சாரம், சூரிய சக்தி மூலமாக பெறப்படும் மின்சாரம். ஒரு காலத்தில் லக்சபான மின்சாரம் என நீர் மின்சாரத்தில் பெருமளவில் தங்கியிருந்த முறைமை இருந்தது. மின்சாரத்தின் அதிகரித்த தேவை, காலத்துக்கு காலம் குறைவடைந்து வந்த மழைவீழ்ச்சி போன்ற காரணங்களால் நீர் மின்சாரத்துடன் அனல் மின்சாரத்தின் மூலமாகவும் மின்சாரம் பெறப்பட்டது. அதேவேளை மரபு சாரா சக்தி வளங்களான காற்று, சூரிய சக்தி போன்றவற்றின் மூலமாகவும் தற்போது மின்சாரம் பெறும் நிலைமை உருவாகியுள்ளது. இலங்கையில் மின்சார கட்டணம் குடும்பங்களதும் நிறுவனங்களதும் செலவின கட்டமைப்பில் பாரிய சுமையாக இருக்கின்றது. இந்த நிலைமையை மாற்றியமைக்கும் நிலையை அண்மைய வருடங்களாக அரசாங்கம் செய்து வருகின்றது. நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் சூரிய சக்தி மூலமாக மின்சாரத்தை உற்பத்தியாக்கும் திட்டத்தை வெயில் அதிகமாக கிடைக்கும் வடக்கு மாகாணத்தில் அரசாங்கம் கூடிய அளவுக்கு ஊக்குவித்து வருகின்றது. அதுபோல கிழக்கு, வடமத்திய, தென், மேல் மாகாணங்களிலும் அரசாங்கம் ஊக்குவித்து வருகின்றது. வட மாகாணத்தில் நிலப்பரப்பின் வீதாசாரத்தை விட சனத்தொகை வீதாசாரம் குறைவாக இருக்கின்றது. அதைவிட வெற்று நிலங்கள், தரிசு நிலங்கள் பல இருப்பதனால் சூரிய சக்தி மின்கலங்களை பொருத்துவது இலகுவானதாக உள்ளது. நாட்டின் வடக்கு மாகாணம்தான் ஏனைய எட்டு மாகாணங்களுடன் ஒப்பிடும்போது வெயிலை அதிகமாக பெறுகின்ற மாகாணமாக உள்ளது. இதனால் சூரிய சக்தி மூலமான மின்சார உற்பத்தி இங்கு அதிகமாக இடம்பெறுகின்றது. வடக்கில் தற்போது அரச தனியார் கூட்டுறவு நிறுவனங்களும் தனி ஆள்களும் சூரிய சக்தி மூலமான மின்சார உற்பத்தியை செய்யும் முயற்சிகளில் பரவலாக ஈடுபட்டு வருகின்றனர். இன்னொரு வகையில் சொல்லப்போனால் அரசாங்கத்திற்கு சூரிய சக்தி மூலமான மின்சாரத்தை விற்று அதன் மூலமாக லாபம் உழைக்கும் புதிய வகை வியாபாரம் ஒன்று உருவாகி வளர்ந்து வருகின்றது.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரியில் ஜனாதிபதியாக பதவியேற்ற மைத்திரிபால சிறிசேன அரசாங்கத்தின் காலத்தில் சூரிய சக்தி மூலமாக மின்சாரம் பெறும் முயற்சியாளர்களை ஊக்குவித்தனர். அதன் நீட்சியாக தற்போது அரசாங்கமும் சூரிய சக்தி மின் உற்பத்தியாளர்களை ஊக்குவித்து வருகின்றது. சூரிய சக்தி மூலமான மின் உற்பத்தி உபகரணங்களை பொருத்தி கொடுக்கும் வியாபார நிறுவனங்கள் பல இயங்கி வருகின்றன. இந்த நிறுவனங்கள் வீடுகளின் அல்லது கட்டிடங்களது கூரைகளில் சூரிய சக்தி மின்கலங்களை பொருத்தி கொடுக்கும் தொழில்களை போட்டி போட்டுக்கொண்டு செய்து வருகின்றன. இதற்கென சலுகை வட்டியில் கடன்களை வழங்கும் அரசு துறை வங்கியாக இலங்கை வங்கியும் தனியார் துறையில் வர்த்தக வங்கியும் செயற்பட்டு வருகின்றன. தற்போது இதற்குரிய கடன் பதினஞ்சு தசம் ஐந்து வீத வட்டியில் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த வங்கிகள் சூரிய சக்தி மின்கலங்களை பொருத்தும் சில நிறுவனங்களுடன் விசேட ஒப்பந்தத்தை செய்து பத்து வீத வட்டியில் கடன் வழங்கி வருகின்றன. இலங்கையில் நாட்டை தூர நோக்குடன் நேசிக்கும் அரசியல் தலைவர்கள், அதிகாரிகள் தொகை மிக மிக குறைவாக உள்ளமையால் அபிவிருத்தியில் பின்தங்கிய நிலையில் நாடு உள்ளது. மின்சாரத்திற்கான கட்டணம் அதிக தொகையாக உள்ளமையால் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி பாதிக்கப்படுகின்றது. சூழல் பாதிப்பு, பக்க விளைவு எதுவுமின்றிய சூரிய சக்தி மூலமான மின் உற்பத்தி தொடர்பாக அரசாங்கம் முற்போக்கான பல நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. இந்தியாவின் சன்ஃப்ளவர் நிறுவனம் இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணத்தில் முப்பது லட்சம் ரூபா பெறுமதியான இருபத்தையாயிரம் வீடுகளை நன்கொடையாக கட்டி கொடுக்க முன்வந்துள்ளது. இந்த வீட்டு திட்டத்தில் வீடுகளை பெறுவோர் இருபது வருடங்களுக்கு தமது வீட்டை விற்கவோ நன்கொடையாக வழங்கவோ முடியாது. வீடுகளை கட்டி நன்கொடையாக வழங்க உள்ள சன்ஃப்ளவர் நிறுவனம் தலா இருபது கிலோவேட்ஸ் மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய இருபத்தையாயிரம் சோலார் பேனல்களை நிறுவ உள்ளது. அதன் மூலமாக கிடைக்கும் மின்சாரத்தை இருபது வருடங்களுக்கு இலங்கை மின்சார சபைக்கு வழங்கி அதன் வருமானத்தை பெற்றுக்கொள்வார்கள். சூரிய சக்தி மூலமான மின்சாரத்தின் விற்பனவு பெறுமதி ஒரு வீட்டை அன்பளிப்பாக கட்டி கொடுக்கும் அளவுக்கு லாபகரமானதாக உள்ளது. ஆஸ்திரேலிய தனியார் நிறுவனம் ஒன்று ஆயிரத்தி இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியில் சூரிய சக்தி மின்கலங்களை கிளிநொச்சி மாவட்டத்தின் பூநகரி பிரதேசத்தில் அமைக்க உள்ளது. அதன் மூலமாக பெறும் மின்சாரத்தை இலங்கை அரசாங்கத்திற்கு விற்பனை செய்ய உள்ளது. இதேபோல இந்திய நிறுவனம் ஒன்று யாழ்ப்பாணத்தின் அனலைதீவு, நெடுந்தீவு, நயினாதீவு போன்ற பிரதேசங்களில் சூரிய சக்தி மின்கலங்களை பொருத்தி அதனால் பெறப்படும் மின்சாரத்தை இலங்கை அரசாங்கத்திற்கு விற்பனை செய்ய உள்ளது. காற்றாலை மூலமான மின்சக்தி பெறும் பொறிமுறை மன்னார், யாழ்ப்பாணத்தின் கேரதீவு, அருகுவழி, புலோப்பளை போன்ற பிரதேசங்களில் ஏற்கனவே உள்ளது. இலங்கையின் அபிவிருத்தி பொறிமுறையில் மலிவு விலையிலான மின்சக்தி உற்பத்திக்கு வடக்கு மாகாணம் ஒரு களமாக அமைவது இப்பிரதேசத்தின் அபிவிருத்தியை முன்னோக்கி நகர்த்தும்.
போரால் பாதிக்கப்பட்ட ஒரு மாகாணம் முன்னேறுவது மகிழ்ச்சிக்குரியது. அதேவேளை இதனை பசுமை மின் உற்பத்தி என்று பொதுவாக நாங்கள் கூறினாலும் குறிப்பிடத்தக்க அளவு சுற்றுச்சூழலை காற்றாலை மின்சாரம் பாதிக்கின்றது. காற்றாலைகளால் ஒலி மாசுபாடு, உயிரினங்களின் வாழ்விட சிதைவு போன்ற பாதிப்புகள் ஏற்படுகின்றன. குறிப்பாக காற்றாலைகள் இருக்கும் இடங்களில் பூச்சி இனங்கள் குறைந்து கொண்டு வருகின்றன. பறவைகள் காற்றாலைகளில் மோதி இறக்கின்றன. ஆண்டொன்றிற்கு அண்ணளவாக ஒரு காற்றாலையில் தொண்ணூறு பறவைகள் அளவில் மோதி இறக்கின்றன என்ற கணிப்பொன்றும் இருக்கின்றது. அத்துடன் பல உயிரினங்களின் வாழிடமும் காற்றாலைகளால் மோசமாக பாதிக்கப்படுகின்றது. புதிதாக அமைக்கும் காற்றாலைகளால் நில அமைப்பில் மாற்றம் ஏற்படும். அந்த இடங்களில் புதிதாக உருவாக்கப்படும் சாலைகள், அதிக மக்கள் நடமாட்டம், அதிகரிக்கும் வாகன போக்குவரத்து, காற்றாலைகளால் ஏற்படும் ஒலி போன்றவற்றால் பறவைகளின் வாழ்விடங்கள் பாதிக்கப்படுகின்றன. இது தவிர தூர தேசங்களில் இருந்து வரும் பிளெக்கிடா, டால் மில்டன் போன்ற அரிய பறவை இனங்களின் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் காலங்கள் குழப்பப்படுவதால் அப்பறவை இனங்களின் இனப்பெருக்கம் குறைவடைவதுடன் அவை அழிந்து போகும் நிலையும் உருவாகலாம். பெரும்பாலான ஆய்வுகளின் கணிப்புப்படி பருந்துகள், கழுகுகள், வல்லூறுகள் உள்ளிட்ட இரைகொல்லி பறவைகளே பெரிதும் பாதிக்கின்றன. உணவுச் சங்கிலியில் மிக உயர்ந்த இடத்தில் இருக்கும் இதுபோன்ற இரைகொல்லி பறவைகளின் ஆயுட்காலம் அதிகம். அதே நேரம் அவற்றின் பிறப்பு வீதமும் எண்ணிக்கையும் மிக மிக குறைவு. எனவே காற்றாலைகளால் இப்பறவைகளின் இறப்பு விகிதம் அதிகமாகும் போது இயற்கை சமநிலை பெரிதாக பாதிக்கப்படும். நன்றி.